நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்று ஊடாக ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அதற்கு குரல் வடிவம் கொடுத்து எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்தவர் தாயத்திலிருந்து புதுமை பெண் புதியவள். அந்த கவிஞர், அந்த கவிதாயினி, அந்த கதாசிரியர் புதுமை பெண் புதியவளுக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு அவர் குரலிலே இப்போது அவர் கவியை கேட்போம்.
பார்வையொன்றே போதும், பார்வையொன்றே போதும் பெண்ணே, ஆர்வம் கொண்டேன் உன்னை அடைய. பார்வையொன்றே போதும் பெண்ணே, ஆர்வம் கொண்டேன் உன்னை அடைய. கோர்வையாக்கிய கொத்து மலராய் சேர்ந்து கொள்வோம் சீருடன் வாழவே. கோர்வையாக்கிய கொத்து மலராய் சேர்ந்து கொள்வோம் சீருடன் வாழவே. சீற்றம் என்னை சிறைப்பிடித்த வேளை ஏற்றம் தந்திட என்னுள் ஒளியானாய். சீற்றம் என்னை சிறைப்பிடித்த வேளை ஏற்றம் தந்திட என்னுள் ஒளியானாய். மாற்றம் கண்டேன் மனதும் இதமாய், தேற்றிடும் பேச்சில் தெளிவும் பெற்றேன். மாற்றம் கண்டேன் மனதும் மிதமாய், தேற்றிடும் பேச்சில் தெளிவும் பெற்றேன். நெஞ்சம் நிறைந்திட நெருங்கினேன் உன் அருகில், தஞ்சம் நீ என தடம் பதித்தேன் உன்னில். நெஞ்சம் நிறைந்திட நெருங்கினேன் உன் அருகில், தஞ்சம் நீ என தடம் பதித்தேன் உன்னில். கொஞ்சும் மொழியில் கொலுவாக்கினேன் உன்னை, மிஞ்சும் காதலால் மிதக்கிறேன் வானிலே. கொஞ்சும் மொழியில் கொலுவாக்கினேன் உன்னை, மிஞ்சும் காதலால் மிதக்கிறேன் வானிலே. துணையென வந்தாய் துன்பம் மறந்தேன், இணையராய் என்றும் இன்பம் காண்போம். துணையென வந்தாய் என் துன்பம் மறந்தேன், இணையராய் என்றும் இன்பம் காண்போம். அணையா ஒளியாய் அகிலம் போற்ற பிணைப்பில் உறுதியாய் புதுவாழ்வு வாழ்வோம். அணையா ஒளியாய் அகிலம் போற்ற பிணைப்பில் உறுதியாய் புதுவாழ்வு வாழ்வோம்.
நன்றி நன்றி புதியவள், புதுமை பெண் புதியவள். சொன்ன வார்த்தைகள் என்னிடம் அற்புதமாக வரிகளை கோத்தெடுத்து அதற்கு ஏற்க உங்களது குரலிலே பதிவு செய்து எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்த உங்களுக்கு ரொம்பவும் நன்றி நன்றிகள் சொல்லிக்கொண்டு இப்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொண்டு என் அன்பான அன்பு உள்ளங்களை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் நான் விடைபெறுகின்றேன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சொல் வேண்டுமா? பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சொல் வேண்டுமா?
பேசாத கண்ணும் பேசுமா? பெண் வேண்டுமா? பார்வை போதுமா?
பார்வை ஒன்றே போதுமே. காதல் திராட்சை கொடியிலே கள்ளோடு ஆடும் கனியிலே ஊறும் இன்ப கடலிலே உன்னோடு நானும் ஆடவா?
அப்போது நெஞ்சம் ஆறுமா? எப்போதுமே கொண்டாடுமா?
பார்வை ஒன்றே போதுமே.
ஆசை கைகள் அழைப்பிலே அஞ்சாமல் சேரும் அணைப்பிலே வாழை மேனி வாடுமே. அம்மம்மா போதும் போதுமே.
இல்லாமல் நெஞ்சம் ஆறுமா? இல்லாவிட்டால் பெண் ஆகுமா?
பார்வை ஒன்றே போதுமா?
காலம் என்னும் காற்றிலே கல்யாண வாழ்த்து பாட்டிலே
ஒன்று சேர்ந்து வாழலாம், உல்லாசவானம் போகலாம்.
அப்போது நெஞ்சம் ஆறுமே, எப்போதுமே கொண்டாடுமே. பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சொல் வேண்டுமா?
பேசாத கண்ணும் பேசுமா? பெண் வேண்டுமா? பார்வை போதுமா?
பார்வை ஒன்றே போதுமே.